ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்வசங்கல்பகலாகல்பைः ஆயுதைராயுதேஸ்வரः ஜுஷ்டஷோடசிபிர்திவ்யைः ஜுஷதாம் வః பரः புமான். எம்பெருமான் சக்கரரூபியாகவும் ஆயுதங்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய மிகவும் உயர்ந்தவனான எம்பெருமான் உங்களை ரட்சிக்கட்டம் அப்படின்னு பிரார்த்தனை. சங்கல்பம் அப்படின்னா இதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கே, அதுதான் சங்கல்பம். அந்த சங்கல்பமே சக்கரத்தாழ்வானாக ரூபமாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகமங்கள்லையும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் வஸ்திரபூஷணாத்தியாயத்திலையும் தெரிய வருது. இதை தான் சுவாமி தேசிகன் சாதிக்கிறச்சே மனம் திகிரியாக அப்படின்னார். மனம் சங்கல்பமே சக்கரத்தாழ்வானாக அப்படின்னு அர்த்தம். அதில் இத்தகைய சக்கரத்தாழ்வாருடைய கலை, கலைன்னா 16ல் ஒரு பாகம், கலாத்து ஷோடசோ பாகா அப்படின்னு அமரம். அப்போது இந்த சக்கரத்தாழ்வாருடைய இப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார், எப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார், எம்பெருமானுடைய சங்கல்பமாக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரின் கலை 16ல் ஒரு பகுதி போல் இந்த 16 ஆயுதங்களும் இருக்குது அப்படிங்கிறத சாய்க்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதான நன்மைகளை கொடுத்து மகிழ்விக்கிறதோடு இல்லாத பிறவி அப்படின்ற பெரிய இருளை நீக்கி ஒரே பகலாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். ஒரே பகல்னா பகல் கண்டேன் அப்படின்னா ஸ்ரீவைகுண்டத்தில் தான் ஒரே பகல், வேறு எங்கேயும் எல்லா இடத்துலையும் இரவு ராத்திரி அப்படிங்கிறது உண்டு. ஸ்ரீவைகுண்டத்தில் ராத்திரியெல்லாம் கிடையாது, ஒரே பகல். அந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கு வழிவகுக்கக்கூடியவர் இந்த ஆயுதேஸ்வரர் அப்படிங்கிறது தெரியறது. இந்த சக்கரத்தாழ்வாருடைய சக்தியில் ஒரு சிறு பகுதி தான் மீதி ஆயுதங்கள்லாம் அதோடைய செயல்களை பண்ணுறது. அதை தான் சுவாமி தேசிகன் நீங்கள் கலா அப்படின்னா 16ல் ஒரு பங்கு அப்படின்னு சாதிச்சார். உண்மையில் இது ஒரு சின்ன பகுதி தான், அதை எண்ணி 16ல் ஒரு பங்கு இல்லை, 16 ஆயுதமானபடியால் கலா அப்படிங்கிற கல்பைஹி அப்படின்னு சாதிச்சார். இந்த போர்க்கருவிகள் இதெல்லாம் தன்னோட சங்கல்பத்தினாலேயே உலகத்தை படைக்கிறது, ரட்சிக்கிறது, அழிக்கிறது அப்படிங்கிற எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய திறமை படைத்த எம்பெருமானுக்கு ஆயுதங்கள்னால ஒரு பயனும் கிடையாது. இருந்தாலும் இவன் நம்மளை ரட்சிக்கிறதுக்கு ரட்சிப்பான் அப்படிங்கிற விஸ்வாசம் நமக்கெல்லாம் வரணுன்றதுக்காக பகவான் இந்த ஆயுதங்களெல்லாம் தரிச்சுன்னு இருக்கார். ஜுஷ்டஹா, ஜுஷ்டஹா அப்படின்னா இந்த நாள்லெல்லாம் நாம் வந்து பெரிய VVIP எல்லாம் பார்த்தோம்னாக்க அவளுக்கு முன்னாடி 2 பேர் கன்று வச்சுட்டு போவா, பின்னாடி 2 பேர் போவா. அந்த மாதிரி பகவான் தனியாக நடக்க விடாத தன்னோடையே வச்சுண்டு அந்த ஆயுதங்களையும் இவன் சுமக்கிறான் அப்படிங்கிறத ஜுஷ்டஹா அப்படின்னு சாதிச்சார். ஆதிசேஷன் இந்த பூலோகத்தை மொத்தத்தையும் தன்னோட சிரசில் தாங்கிறது அப்படின்னெல்லாம் விஷ்ணு புராணத்தில் பிபர்த்தி மாலாம் லோகானாம் சதேவாசுர மானுஷாம் அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் சாய்க்கிறார். எம்பெருமானுடைய இந்த தாசபூதர்களாக இருக்காளே, இப்படி இவாள்லாம் இந்த மாதிரி பெரிய செயலெல்லாம் எளிதில் பண்ணக்கூடியவா. அப்படி இருக்கிறச்சே எம்பெருமானை பற்றி கேட்கவே வேணுமா? இந்த ஜுஷ்டஹா அப்படிங்கிறதுல எம்பெருமானை மகிழ பண்ணுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். ஆயுதங்களால் ஆயுதைஹி ஜுஷ்டஹா, ஆயுதங்கள்னால மகிழ்விக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயுதங்கள்லாம் எந்த பட்டறையில் பண்ணியிருக்கா, ஏதாவது ஒர்க் ஷாப்பில் பண்ண ஆயுதமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு சாய்க்கிறார் திவ்யைஹி. இங்கே இருக்கக்கூடிய பட்டறைகளெல்லாம் இந்த ஆயுதங்கள்லாம் பண்ணல. இதை கீதையில் கண்ணன் சாய்க்கிறச்சேவே திவ்யானேகாத்யதாயுதம் அப்படின்னு திவ்யமாகவும் அநேகமாகவும் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்னு சாதிச்சார் அர்ஜுனன். திவ்யம் அப்படின்னா அப்ராகிருதே ஸ்ரீவைகுண்டலோகேன்னு அர்த்தம். அந்த ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வஸ்துவும் திவ்யமான வஸ்து. அதை ஜோதிரதிகரணத்தில் பாஷ்யக்காரர் அசயதத பரோ திவோ ஜோதிர்தீப்யதே அப்படிங்கிற சாந்தோக்கிய உபனிஷத் வாக்கியத்தை உதாகரித்து பாஷ்யக்காரர் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துவும் திவ்யம் அப்படின்னு, அதுலேருந்து இந்த ஆயுதங்கள்லாம் திவ்யமானவை அப்படிங்கிறது தெரியறது.
அதை பின்னாடியும் சாதிக்க போகிறார். அததீத்யஸ்தி சம்பவஹா அப்படின்னு பின்னாடி சாதிக்க போகிறார். அதனால் இந்த ஆயுதங்கள்லாம் திவ்யமான ஆயுதங்கள். எம்பெருமானுடைய சங்கல்பம் என்ன, சங்கல்பமே சங்கல்பத்துடைய ஒரு பாகமே இந்த ஆயுதங்கள். பெருமாள் மனசு சங்கல்பம் என்னன்றது தெரிஞ்சு அதன் பக்கிற பிரகாரம் கைங்கரியம் பண்ணக்கூடிய ஆயுதங்கள். பரப்புமான் அப்படின்னு பெருமாளுக்கு இங்கே விசேஷணம். பரஹா பரமாத்மா இவர் தான். அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா எல்லார காட்டிலும் மேலானவர், எல்லா விதத்திலையும் எல்லார காட்டிலையும் மேலானவர் இந்த பகவான். இவர் ஏன் பரமாத்மா, இவர் ஏன் எல்லார காட்டிலும் உயர்ந்தவர் அப்படின்னா அதுக்கு ஆக்ஷேப சமாதான பூர்வகமான பராதிகரணம்னு ஸ்ரீபாஷ்யத்தில் ஒரு அதிகரணம். அதில் எம்பெருமானார் விஸ்தாரமாக சாய்க்கிறார். பரஹா பராணாம் சகலானயத்திர கிளேசாதயா சந்தி பராவரேஷே அப்படின்னு சாய்க்கிறார் பராசர பட்டர். லோகத்தில் மேலானவர்கள் எல்லாரையும் விட இவர் உயர்ந்தவர் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாக்க, இவருக்கு கிளேசம், கர்மம், விபாகம் இதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருந்தால் என்னை காட்டிலும் இவருக்கு துக்கம் ஜாஸ்தி அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு அளவுகோல் வச்சுக்கலாமே தவிர பகவானுக்கு இந்த கிளேசம், இந்த கர்மா இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கிடையாததுனாலே இவர் எல்லார காட்டிலும் வசத்தியானவர். நமக்கெல்லாம் கர்மா இருக்குது, அவருக்கு அந்த கர்மாவெல்லாம் கிடையாது. அதனால நம்மளை காட்டிலும் அவர் உயர்ந்தவர் அப்படிங்கிறது இந்த காரணங்கள்னால தெரியும். பரஃப் புமான்னு அடுத்த பதம். புமான் அப்படின்னா லோகத்தில் இவர் ஒருத்தர் தான், லோகத்தில் இல்லை எல்லா இடத்துலையும் இவர் ஒருத்தர் தான் புருஷன். இவனே பரமபுருஷன், மகாபுருஷன். அப்போ நம்மளாம் நாங்கள் நாமெல்லாமும் இருக்கோமே, ஆம்பளைகள்னு நாமெல்லாம் இருக்கோம், புருஷாலாக நாமெல்லாம் இருக்கோமே அப்படின்னா அதெல்லாம் புருஷத்துவம் கிடையாது. நாமெல்லாம் ஸ்திரீ பிராயம் இதரம் ஜகத்து அப்படின்னு மகரிஷி சாதிச்சிருக்கார். ஆண்களைப் போல தோற்றம் இருக்குது நமக்கு, ஆனால் நாமளும் ஒரு வகையில் பெண்களை ஒத்தவர்கள். ஆனால்தான் புருஷசூக்தத்தில் எம்பெருமானையே பரம்பொருளாக சொல்லித்து புருஷசூக்தம். அதனால் புருஷசூக்த பிரதிபாத்தியனான எம்பெருமான் ஒருத்தனே பரமபுருஷன், புருஷோத்தமன் அப்படிங்கிறது திருவுள்ளம். அப்பேற்பட்ட பரப்புமானா இருக்கக்கூடிய எம்பெருமான் வஹ ஜுஷதாம், ஜுஷதாம் அப்படின்றதுக்கு ஜுஷி பிரதிசேவனயோஹோ அப்படின்னு தாத்து. ரட்சிக்கட்டம், அதாவது மகிழ்விக்கட்டம்னு அர்த்தம். இல்லைன்னா உங்களை அன்போடு நடத்தட்டம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது என்ன அர்த்தம்? மகிழ்விக்கட்டம் அப்படின்னா நோயிலேருந்து உங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்து உங்களை ரட்சிக்கட்டம்னு அர்த்தம். வஹா அப்படின்னு சாச்சிருக்கார். பொதுவாக சுவாமி தேசிகன் ஸ்தோத்திரங்கள்லாம் பிரார்த்திக்கிறச்சே நஹா அப்படின்னு நமக்குன்னு தான் பிரார்த்திப்பார். இந்த ஒரு ஸ்லோகத்தில் வஹான்னு உங்களை அப்படின்னு உங்களை ரட்சிக்கட்டம் அப்படின்னு சாய்க்கிறார். அதே மாதிரி பின்னாடி கூட வர பவதாம் தேன பவதாத் அப்படின்னு மேலே கூட உங்களை அப்படின்னு சாய்க்கிறார். ஏன் ஆச்சாரியன் எப்பயுமே எல்லாரையும் சேர்த்து நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டோம் நஹா நஹான்னு தானே சாய்ப்பார். தௌதம்பதி நஃபதி அப்படின்னு நமக்கெல்லாம் அவாதான் பதி அப்படின்னு நஹான்னு அஸ்மத் சப்தம் உபயோகப்படுத்துவார். இந்த இதில் யுஷ்மத் சப்தம் ஏன் பிரயோகப்படுத்தியிருக்கார் அப்படின்னா, இந்த ஜ்வர உபாதை யாருக்கு வந்தது? திருப்புட்குழியில் இருந்த மக்களுக்கு வந்தது. அப்போது அவளுக்காக பண்ணப்பட்டதான ஸ்தோத்திரம். அவளுக்கு பலன் கொடுக்கும் வகையில் வஹா உங்களை ரட்சிக்கட்டும், பகவான் இந்த ஜுவரத்துலேருந்து உங்களை ரட்சிக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறதுனால யுஷ்மத் சப்தம் இங்கே பிரயோகப்படுத்தியிருக்கார் சுவாமி. இந்த முதல் ஸ்லோகம் முதல்ல சொன்ன மாதிரி பொதுவில் எல்லா ஆயுதங்களுடைய இருக்கக்கூடியதான பெருமாளை பற்றினது. மேலே தனித்தனியாக ஒரு ஒரு ஆயுதங்கள் பற்றி ஒரு ஒரு ஸ்லோகத்தை அமைச்சிருக்கார் சுவாமி இந்த ஸ்தோத்திர பாடத்தில். அடுத்தது சக்கரம் அப்படின்னு ஆரம்பித்து 16 ஆயுதத்தையும் தனித்தனியாக ஒரு ஒரு ஸ்லோகத்தில் வர்ணித்து இந்த ஸ்லோகத்தை அமைச்சிருக்கார். மேற்கொண்டு அடுத்த உபன்யாசங்களில் அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.